வணக்கம். என் பெயர் இலக்குவனார் திருவள்ளுவன். கனடாவில் முனைவர் செல்வாய் ஸ்ரீதரதாஸ் அவர்கள் தொல்காப்பிய மன்றத்தை நடத்தி தொல்காப்பிய வகுப்புகள் நடத்துகிறார்கள். அந்த மன்றத்துடனும் இணைந்து இலக்குவனார் இலக்கிய இணையம் வரும் செப்டம்பர் மாதம் 20, 21, 22 ஆகிய 3 நாட்களிலேயே முதலாவது உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாடு நடத்துகிறது. இதுதான் முதல் முறையாக உலகளாவிய தொல்காப்பிய மாநாடு நடத்துவது. தொல்காப்பியத்தின் சிறப்பை உலகெங்கும் கொண்டு செல்ல இந்த மாநாடு உதவியாக. ஆகவே தமிழ் அறிஞர்களையும் தமிழர்களையும் தக்க கற்றைகளை அளிக்க வேண்டியோம். இவ்வாறு கற்றை அளிப்பவருக்கு தொல்காப்பிய நன்மை என விருது வழங்கி பாராட்டுகிறோம். அது மட்டுமல்லாமல் தொல்காப்பியத்திற்காக அதனை பரப்பியும் தொல்காப்பியின் புகழ் சேர்க்கும் வகையிலும் பல்வேறு அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. அத்தகைய அமைப்பிற்கு நாங்கள் தொல்காப்பிய சுடர்மணி என்ற விருதினை அளிக்கின்றோம். மேலும் தொல்காப்பியத்தை ஆங்கிலம் முதலான பிற மொழிகளில் மொழிபெயர்த்தும் ஆராய்ச்சி கட்டுரைகளையும் நூல்கள் வெளியிட்டும் பல அறிஞர்கள் இருக்கின்றார்கள். அத்தகைய அறிஞர்களுக்கு இலக்குவனார் விருது வழங்குகிறோம். இந்த விருதுகளுக்கெல்லாம் தகுதியான அவர்களும் விண்ணப்பிக்கலாம், அவர்களை அறிந்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். ஏனெனில் இலக்குவனார் விருது மிக உயரிய விருது, அவர்கள் சென்று சேர வேண்டும். இதுவரை மேலும் இரண்டு செய்திகள். மற்றொன்று என்னவென்றால், தமிழுக்கு வளம் சேர்த்த ஐரோப்பிய தமிழர்களை பற்றி மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டியது. ஏனெனில் நம் நாட்டில் மூத்த நிலையில் இருப்பவர் கூட ஐரோப்பிய தமிழறிஞர்களை புரிந்து கொள்ளாமல் அவர்களை தவறுகளாகவும் படுப்பெரிவுகளாகவும் என்றும் தமிழுக்கு எதிராகவும் சித்தரித்து வருகிறார்கள். அவர் அல்ல என்பதற்காக அவருடைய சிறப்புகளை வெளியிட வேண்டியது இந்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது. இந்த கருத்தரங்கம் நேரடியான கருத்தரங்கமோ இணைய வழி கருத்தரங்கமோ அல்ல, இதழ் வழி கருத்தரங்கம். அதாவது அகர முதல என்னும் மின்னிதழிலே இந்த கட்டுரைகளெல்லாம் கேட்டு பெற்று அதை தொகுத்து வெளியிட்டு பின்னர் நூலாக வெளியிடும். ஆக ஒரு இதழரங்கம் என்று சொல்லலாம். மற்றொரு செய்தியும் குறிப்பிடுகிறார். ஒன்று, சனாதனம் பொய்யும் மெய்யும் என்று வரும். சனாதனத்தை இன்று ஊடகங்கள் பல வகையில் கொண்டு சேர்க்கின்றார். என்ற போதும் கூட சனாதனம் என்றால் என்ன என்று தெரியாதவர்கள் அதனை ஆதரிக்கிறார்கள். அதே போன்று என்ன என்று தெரியாதவர்கள் அதை எதிர்க்கிறார்கள். ஆக சனாதனத்தை ஆதரிப்பவர்களுக்கும் எதிர்ப்பவர்களுக்கும் சனாதனத்தை பற்றிய உண்மை மிகவும் தெரியவில்லை. அதை மக்களுக்கு காட்டுவதற்காக 133 வினா விடை முறையிலே சனாதனம் என்றால் என்ன, அது தீமையாது, அதில் நன்மை இருக்கின்றதா, அதை நாம் ஆதரிக்க வேண்டுமா எதிர்க்க வேண்டுமா என்பன போன்று பல்வேறு கேள்விகள். சனாதனத்திற்கு ஆதரவாக பல சொல்ற கருத்துக்கள் தான் குறிப்பிட்டு அந்த கருத்துக்கள் சரியா தவறா என்று ஆராய்ந்து வெளியிடப்பட்டது. ஆக இது மிக சிறப்பானது. அடுத்து அந்த முதலில் குறிப்பிட்டவா தொல்காப்பிய கருத்தார், அது கனடாவிற்கு வந்து பங்கு பெறலாம். அது இணையவெளியில் நடைபெறுகிறது. இந்த உலக தொல்காப்பிய மாநாடு இணையவெளியில் நடைபெறுகிறது. ஆகவே தமிழ்நாட்டு அன்பர்கள் தொல்காப்பிய கருத்தரங்கத்தில் பங்கேற்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். நன்றி.